பள்ளிகளை நானும் பார்த்து விட்டு வந்திருக்கிறேன், தனியார் பள்ளியிலே. அந்த பள்ளிகளுடைய பிள்ளைகளை விட நீங்கள் அழகாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அழகுக்கு என்ன காரணம்? உங்கள் முடியை சரியாக வளர்த்திருக்கிறீர்கள், சரியாக நறுக்கி இருக்கிறீர்கள். இன்னும் கொஞ்சோண்டு தான், ஒண்ணு இல்ல, நன்றாக கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் சீவிட்டு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி அழகான பிள்ளைகள் எங்கேயுமே கிடையாது. அந்த கான்பிடன்ட் உங்களுக்கு வர வேண்டும். யூனிஃபார்மை பார்க்கின்ற போது இவ்வளவு அழகாக எந்த தனியார் பள்ளியில கூட இவ்வளவு இது கிடையாது. அது மட்டுமல்ல, இந்த பள்ளி ஒரு காலத்தில் தேராது, இந்த பள்ளியில சேர்க்கவே கூடாது என்கின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த கடந்த ஆண்டினுடைய இந்த பள்ளியிலே நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆசிரியர்கள் முயற்சியால், மாணவர்களுடைய ஒத்துழைப்பால் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிசல்ட் இருக்கிறது இல்லையா, அந்த ரிசல்ட்டை பார்க்கின்ற போது இன்றைக்கு மாவட்டத்தினுடைய அந்த கல்வி இலாக்காவே பாராட்டக்கூடிய அளவிற்கு தலைமை ஆசிரியர் இந்த பள்ளிக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு மாவட்ட ஆட்சியரே தயாராக இருக்கக்கூடிய அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த பள்ளியினுடைய தரம் உயர்ந்திருக்கிறது.